ஹாய் குட்டீஸ், நம்ம இந்த வாரம் திருக்குறள் பார்க்க போகிறோம். அதோட விளக்கத்தையும் ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஒரு வாட்டி சிவபெருமான் கிட்ட ஒரு மாம்பழம் இருந்தது. அது முழுசா தனக்கே வேணும் அப்படின்னு விநாயகரும் முருகனும் கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேத்துல யார் முதலில் உலகை சுற்றி வர்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே முருகன் மயில் மேலே ஏறி உலகை சுற்றி வர்றதுக்காக கிளம்பிடுறாரு. ஆனால் விநாயகர் சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றி வர்றாரு. என் உலகமே என் பெற்றோர்கள் தான் அப்படின்னு விநாயகர் சொல்கிறாரு. இதை கேட்டதுமே சிவபெருமான் பழத்தை விநாயகருக்கு கொடுத்துட்றாரு. பெற்றோர் தான் உலகம் அப்படின்னா இந்த உலகத்துக்கே பெற்றோர் கடவுள் தானே. இதுதான் திருவள்ளுவர் முதல் திருக்குறள்ல சொல்லியிருப்பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது எழுத்துக்கள் எல்லாமே அகர ஒளியிலிருந்து தான் தொடங்குது. அதே மாதிரி இந்த உலகமும் கடவுளை முதன்மையாக வச்சு தான் இயங்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த குறளோட விளக்கம் அப்புறம் இந்த குட்டி கதை பிடிச்சிருந்ததா? இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த குறள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.